ஓம் சாந்தி. நான் ஒரு நட்சத்திரத்தை போன்று இந்த சரீரத்தில் இரு புருவங்களுக்கு மத்தியில் அழிவற்ற சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இன்றைய நாளை மிகவும் சக்திசாலியாக ஆக்குவதற்காக பாப்தாதா கொடுத்த சுவமானங்களை நான் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் இப்போது ஆன்மீக தந்தையின் மூலம் ஆன்மீக பயிற்சியை கற்றுக்கொண்டிருக்கும் ஆத்மா. இந்த பயிற்சியின் மூலம் நான் முக்தி தாமம், சாந்தி தாமத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. நான் பழைய உலகத்திலிருந்து தீ வைக்கப்படும் முன்பாக தயாராகின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையின் நினைவிலிருந்து, தந்தையிடமிருந்து முழுமையாக ஆஸ்தியை அடைவதில் மிகவும் கண்டிப்புடன் இருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக தந்தையின் மூலமாக ஆன்மீக பாடசாலையில் வழியை பெறுகின்ற ஆத்மா. என் மீது நானே கருணை காட்டுகின்ற ஆத்மா. நான் தந்தையை மட்டும் நினைவு செய்து அசரீரியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. தந்தை பரம ஆசிரியராக இருக்கின்றார். நான் துணை ஆசிரியராக இருக்கின்ற ஆத்மா. நான் மன்மனா பவ என்பதின் அர்த்தத்தை புரிந்திருக்கின்ற ஆத்மா.
இப்போது நான் திரும்பி செல்கின்ற ஆத்மா. தந்தை தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாற்றக்கூடியவராவார். நான் குறிக்கோளை முன்னால் வைத்திருக்கின்ற ஆத்மா. நாம் இப்போது முட்களிலிருந்து மலராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது சதோ பிரதான பூஜிக்கத்தக்க தேவதையாக ஆகின்ற ஆத்மா. இப்போது நான் மீண்டும் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் ராஜ ரிஷியாக இருக்கின்ற ஆத்மா. எல்லையற்ற தந்தை சேவைக்காக வந்திருக்கிறார் என்ற நம்பிக்கையில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது ஏறும் கலையில் செல்கின்ற ஆத்மா. எல்லையற்ற தந்தையிடமிருந்து நான் எல்லையற்ற பலனை பெறுகின்ற ஆத்மா. நான் கல்பத்திற்கு பிறகு வந்து தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடம் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு அனைத்து துக்கங்களிலிருந்தும் விலகுவதற்காக படிக்கின்ற ஆத்மா. நான் புதிய உலகத்திற்கு எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக திரிகாலதர்ஷியாக ஆகின்ற ஆத்மா. நான் காமம் என்ற மிகப்பெரிய எதிரியிடமிருந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்ற ஆத்மா.
நான் தந்தையை நினைவு செய்து அனைத்து துக்கங்களையும் விலக்கி விடுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தின் மூலம் சத்கதியை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. நான் சிவ தந்தையோடு நீண்ட காலமாக அன்பு வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது புருஷோத்தமனாக ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது புத்திசாலியாக ஆகிவிட்ட ஆத்மா. நான் என்னுடைய சுவாசத்தை ஞானத்தின் மூலம் பயனுள்ளதாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் தந்தையின் துணையை குடை நிழல் போல அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் சோதனைகள் என்னை முன்னேற்ற வருகின்றன என்று உணர்ந்திருக்கின்ற ஆத்மா. நான் விக்ன விநாசக் என்னும் வரதானத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய புத்தியின் தொடர்பை மிகவும் தெளிவாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அதில் யோக பலத்தை சேமிப்பதற்காக ஆன்மீக பயிற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நிழல் குடையில் அனுபவம் மூலமாக விக்ன விநாசக் எனும் பட்டம் பெற்று அனுபவி மூர்த்தியாக ஆகின்ற ஆத்மா. நான் தக்க சமயத்தில் உதவியாளனாகி பல மடங்கு பலன் பெறுகின்ற ஆத்மா.
நான் கர்மேந்திரியங்களை வென்று சுயராஜ்யதாரியின் ராஜாக்களின் ராஜ்யத்தை நடத்துகின்ற ஆத்மா. நான் சம்பன்னம் மற்றும் கர்மாதித் ஆவதற்காக ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார கூறுகின்றேன். ஓம் சாந்தி.